இந்த Vikravandi எலெக்ஷன் முடிஞ்ச கையோட Annamalai, பாஜக மாநில தலைவர் Annamalai ஃபாரின் போறாராம்.
இந்த
ஏன்னா இப்ப குற்றச்சாட்டு இருந்துட்டு இருக்கு. இது எதிர்கட்சிகள் வந்து சிஎம் போலங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டு சொல்லிட்டு
வைக்கிறாங்க இருக்கு. இப்படி ஒரு பெரிய துயரம் நடக்கும்போது அங்க சிஎம்ஓ ஒரு பிஎம்ஓ போறது பெரிய ஒரு நல்லது இல்லை.
பதினாலு பதினஞ்சுல அஷ்டமி நவமியா வருது ஜூலை. ஸோ பதினாறாம் தேதி துணை முதல்வர் கண்டிப்பா பதவி ஏற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பாமகவுடைய பெரிய கொள்கையாகவும் இருக்கு, பெருசா வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. என்னன்னா நீங்க வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு அவசியம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா,
ஸோ இதை சொல்லிட்டு அங்க போனோம்னா சிஎம்க்கு இந்த பிரச்சாரத்துக்கு ஈஸியா இருக்குன்னு எதிர்பார்க்கிறாரு.
ஒரு ஈஸியா இருக்கும். ஆமா, சிஎம் வந்து சட்டசபை இந்த இருபத்தொன்பதுல முடியுது.
ஆமா ஆமா.
முடிஞ்ச கையோட அவங்க வந்து kallakurichi க்கு போறாரு. வணக்கம்.
வணக்கம். லோக்சபா தேர்தல் நடந்து முடிஞ்ச கையோட தமிழகத்துல துணை முதல்வராக udhayanidhi பதவியேற்பார் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்.
அதான் ரிசல்ட் வந்த பிறகு
ஆமா, வந்த பிறகு உடனே இப்போ நாற்பதுக்கு நாற்பது வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
அந்த ஒரு ஒரு பூரிப்புலேயே வந்து துணை முதல்வர் பதவி வந்து அவருக்கு கொடுக்க போறாங்க. மந்திரி சபையிலே சில மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம்.
பல அமைச்சர்களை வெளியேற்றுற மாதிரி கொண்டாடுறோம்.
வெளியேற்றுறாங்க, சில பேரை கொண்டாட போறாங்க அப்படின்னு சொன்னோம்.
ஆமா.
பட் அன்எக்ஸ்பெக்டடாக பார்த்தீங்கன்னா kallakurichi சம்பவம் வந்து இப்போ இந்த ப்ரோக்ராம் எல்லாத்தையுமே கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கு. அதாவது துணை முதல்வர் ஆக போறாரு udhayanidhi, பட் இந்த kallakurichi யினால இப்போ Vikravandi இடைத்தேர்தல் வர அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா.
அதனால இடைத்தேர்தலை முடிச்சது கையோட பண்ண போறாங்க.
ம் ம்
அதே மாதிரி இந்த Vikravandi எலெக்ஷன் முடிஞ்ச கையோட Annamalai, பாஜக மாநில தலைவர் Annamalai ஃபாரின் போறாராம்.
ம்
ஆமாம், மாசக்கணக்காக போறாருன்னு சொல்றாங்க. ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம்.
இது அங்க அரசியல் பண்ண போறாரா எப்படி?
இல்லை இல்லை, அங்கே படிக்க போறாரு அவர்.
ஆ, படிக்க போறாரா?
அவர் அங்கே போய் ஒரு டிப்ளமா கோர்ஸ் படிக்க போறாராம். போன முறை ஏற்கனவே அமெரிக்கா போயிட்டு வந்தார்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அமெரிக்கா போயிட்டு வந்தார். இப்போ இந்த முறை அவர் வந்து எங்கே போகிறார்? லண்டன் போகிறார்.
ஓ
லண்டனில் வந்து ஒரு படிப்பு படிப்பு போகிறாராம். அந்த போன முறை பார்த்தீங்கன்னா நீங்கள் அமெரிக்காவில் ரெண்டு வாரம் படிப்பு.
ம்
பட் இந்த முறை என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு மேலே அவர் இருப்பார் லண்டனில் அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க.
ம் அப்ப தலைவரை யாரும் மாத்துவாங்களா?
இப்போதான் ஒரு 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 ஏற்கனவே கவர்னர்ல கவர்னர்லேருந்து ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்களே.
கோஆர்டினேஷன், ஒரு கோஆர்டினேஷன் இருக்கு.
ஆமாம் ஆமாம் இருக்கிறாங்க. அவங்கள ஏற்கனவே அவங்கள பார்த்துலாம் பேசிட்டு வந்துட்டாரு. ஸோ அவங்க வந்து தற்காலிகமாக ஒரு தலைவர் ப மா மாநில தலைவர் பதவியை அவங்க வந்து வகிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு கமலாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இன்சார்ஜ் இன்சார்ஜா இருப்பாங்க.
அதுதான் உண்மை.
இல்லை, இப்போ சிஎம் வந்து இந்த இது வந்து ஆனி மாதம் ஆனி மாதம் வந்து முடிய போகுது.
ஆமாம், முடிய போகுது. ஆமாம்
இந்த மாதத்திலே வச்சிடலாம். இது வந்து நல்ல மாதம், முகூர்த்தங்கள் நிறைய மாதம்.
ஆமாம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால இதில் தான் மந்திரி சபை மாற்றம்லாம் அவங்க திட்டம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க.
கரெக்டு கரெக்டு
இப்படி ஒரு துயர சம்பவம் ஆகி போச்சு.
நடந்துருச்சு.
அப்புறம் தேர்தலும் இடைத்தேர்தலும் வந்துட்டு இந்த நிலையில என்ன இப்போ சிஎம் வந்து சட்டசபை இந்த இருபத்தொம்போதுல முடியுது.
ஆ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆமாம் ஆமாம்,
முடிஞ்ச கையோட அவங்க வந்து kallakurichi க்கு போறாரு.
kallakurichi போகிறாரு.
kallakurichi யில் போய் இந்த துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவங்க குடும்பத்தை எல்லாம் பார்க்குறாரு. பார்த்து அந்த ரெண்டு மூணு பிள்ளைங்க வந்து பெற்றோரை இழந்துட்டாங்க.
நடந்துட்டாங்க.
அந்த குடும்பத்தை அந்த பிள்ளைகளெல்லாம் சந்திச்சு பேசுறாரு.
ஆமாம் ஆமாம்
அந்த பாதிக்கப்பட்டவங்களை எல்லாம் ஒரு மண்டபத்துக்கு கூட்டு வந்து இவர் ஆலோசனை பண்ற மாதிரி ஒரு திட்டம்.
ஒரு நலத்திட்ட உதவிகள் மாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்.
ஆமா, ஒரு பெரிய அந்த
ஏன்னா இப்போ குற்றச்சாட்டு இருந்துட்டு இருக்கு. இது எதிர்கட்சிகள் வந்து சிஎம் போலங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
வைக்கிறாங்க இருக்கு. ஏன்னா சிஎம் வந்து அன்னைக்கு வந்து udhayanidhi போயிட்டாரு, அமைச்சர்களோட போயிட்டாரு. இப்படி ஒரு பெரிய துயரம் நடக்கும்போது அங்க சிஎம்ஓ ஒரு பிஎம்ஓ போறது பெரிய ஒரு நல்லது இல்லை.
இல்லை இல்லை, ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா சங்கடமாயிரும்.
ஏன்னா அதிகாரிகளுடைய கவனம் இங்கே தான் இருக்கும். அவங்களுடைய நிவாரணப் பணிகள், மீட்பு பணிகளை அவங்க செய்ய முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பார்க்க முடியாது.
ஸோ அது வந்து இவர் போகாம உடனடியாக போகாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் போகணும்.
நல்லது, ஒன்றும் தப்பு இல்லை.
அந்த வகையில் அடுத்த வாரம் ஒரு சட்டசபை கூட்டம் இருக்கு.
சட்டசபை வந்துருச்சு, அதுக்கு அவருக்கு அவருக்கு ஏன்னா மானிய கோரிக்கை முக்கியம் இல்லை.
ஆமா, இது முடிச்சுட்டு அடுத்த வாரத்தில் அங்கே போகிற மாதிரி ப்ரோக்ராம் வச்சிருக்காரு.
அதை போறார். இடைத்தேர்தல் பிரச்சாரம் ஒன்றும் இல்லை.
இல்லை, உண்டு உண்டு. முதல்ல kallakurichi க்கு தான் அவர் முக்கியத்துவம் கொடுக்குறாரு.
போறார் போறார்.
கொடுத்து அந்த மக்கள்கிட்ட எல்லாம் பேசி அதுக்கப்புறம் ஒரே ஒரு நாள் Vikravandi க்கு
ஓ, வெரி குட். அவர் போன முறையும் அப்படிதான். அந்த இடைத்தேர்தல் எல்லாத்தையும் அவர் வந்து தெளிவாக காலையில் ஆரம்பிச்சு சாயங்காலம் எல்லாம் ஒரு
ஆமாம் போய் பிரச்சாரம் பண்ணுறாரு. அதுக்கு ஏற்ற வகையில் தான் இன்னைக்கு கூட சட்டசபையில் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அது ம தனி தீர்மானத்தை முதல்வரே கொண்டு வந்தார்.
ஓ தனி தனி தனிநபர் கொண்டு வந்து
கொண்டு வந்து இந்த தீர்மானம் நிறைவேறி இருக்கு. நிறைவேறி மத்திய அரசுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா நாங்கள் நடத்திடுவோம், நடத்தினா கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டு அதை தூர போட்டுறோம். ஸோ அது மத்திய அரசு நடத்தினாதான் பீகார்ல எல்லாம் நடத்துனாங்க நடத்துனாங்கன்னு சொன்னாங்க.
பாட்னா பாட்னா தீர்மானம்.
கடைசியில் அங்கே ஒன்றுமில்ல, நோ யூஸ், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதே நிலைமை நமக்கும் வந்துடக்கூடாது. ஸோ வந்து நம்ம மத்திய அரசை கேட்போம், மத்திய அரசு என்ன சொல்லுதுங்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம அடுத்த கட்டமாக பண்ணலாங்கிற மாதிரி அவர் இன்னைக்கு சட்டசபையில் கூட பேசியிருக்காரு. ஆனால் அது முழுக்க முழுக்க இது மத்திய அரசு சம்மந்தப்பட்டது. அதனால மத்திய அரசை நம்ம கோருவோம். அவங்க வந்து சென்சஸ் கூட எடுக்கலை, மூணு வருஷம் ஆச்சு சென்சஸ் கூட எடுக்கலை.
இல்லை இல்லை, அது கொரோனானால ஏன்னா இடையில கரெக்டாக இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி நீங்கள் பத்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் இன்கம் சென்சஸ்.
கொரோனா இல்லை, கொரோனா வந்து எடுப்பாங்க. ஸோ இருபத்தொன்னுல எடுத்திருக்கணும், இருபத்தொன்னுல எடுத்திருக்கணும்.
இது ரெண்டாயிரத்தி
அப்போ கொரோனா மற்ற நாடுகள்லாம் எடுத்துட்டாங்க.
ஆமாம்,
ஒரு ஒரு சில நாடுகள் தான் சென்சஸ் எடுக்கல.
அது மக்கள் தொகை வேற இல்லை. நீங்கள் வந்து நீங்கள் லட்சக்கணக்கில் இருக்கிறதெல்லாம் வேற, இது கோடிக்கு கோடி போயிட்டு இருக்கு.
அதனால அதனால அந்த சென்சஸோட இந்த ஜாதிவாரி கணக்கையும் எடுத்துருங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சு தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. அதெல்லாம் வந்து இந்த தீர்மானங்கள்லாம் Vikravandi க்கு நல்ல பிரயோஜனமாக தான் இருக்கும்.
இல்லை, அப்போ அவங்க பார்க்குறதே தெளிவாக பாமகவுடைய ஒரு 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 பெரிய கொள்கையாகவே இருக்குது. இப்போ இப்போ அவங்க பெருசாக வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. என்னென்னா நீங்கள் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு அவசியம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இதை சொல்லிட்டு அங்கே போனோன்னா சிஎம்க்கு இந்த பிரச்சாரத்துக்கு ஈஸியாக இருக்கும்னு எதிர்பார்க்குறாரு.
ஒரு ஈஸியாக இருக்கும். ஆமாம் ஆமாம்
பட் கரெக்டாக நீங்கள் ஏற்கனவே ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஆனி மாதம் முடிஞ்சிடும், உங்களுக்கு பதினாலு தேதிக்கெல்லாம் முடிஞ்சிருது, ஜூலை பதினாலுலாம்.
ஆமாம் ஆ
ஸோ அப்போ பத்தாம் தேதி எலெக்ஷனு வாக்குப்பதிவு, Vikravandi இடைத்தேர்தல், பதிமூணாம் தேதி ரிசல்ட்டு.
ஆமாம் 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 ரிசல்ட்டு.
ஸோ பதினாலு பதினஞ்சு பதினாறு மூணு நாள் தான் இருக்குது. ஸோ பதினாறாம் தேதி ஏன்னா அஷ்டமி நவமி வருது. நல்லா பார்த்தீங்கன்னா பதினாலு பதினஞ்சில் அஷ்டமி நவமியாக வருது ஜூலை.
ஆ
ஸோ பதினாறாம் தேதி துணை முதல்வர் கண்டிப்பாக பதவி ஏற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு தரப்பில் சொல்கிறாங்க.
ம் ம் சொல்கிறாங்க.
ஆமாம், நீங்கள் இதில் வந்து அஷ்டமி நவமிலாம் பார்க்காங்களா, திமுக பார்க்குமாங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறி, அது தெரியல.
ம் தெரியல.
பட் பதினாறாம் தேதிக்கான வாய்ப்பு அதிகம். பட் அதோட சில ஏற்கனவே சொன்ன மாதிரி அமைச்சர்களுடைய இலாக்காக்கள் மாற்றங்கள் இருக்கும், அதில் மாற்றம் இல்லை.
ம் இல்லை இல்லை வெளியேற்றப்படுற மாதிரி எதுவும் இருக்கா?
இல்லை அதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மின்னு வச்சுக்கோங்களேன்.
கம்மி தான்.
ஏன்னா ஏற்கனவே நீங்கள் மஸ்தானுக்கு எல்லாத்தையும் பிடுங்கி பிடுங்கி இப்படி பிடுங்கி பிடுங்கி கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த வகையில் நாசருக்கு வாய்ப்புன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்.
சொல்லியிருக்கோம். ஆமாம்.
ஆமாம், மஸ்தானை தூக்கிட்டு நாசர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
பட் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கடந்த அதி அதிமுக ஆட்சியில் இருந்த மாதிரி நீங்கள் நகராட்சி இருக்குல்ல, ரெண்டாக பிரிச்சிருக்கு. ஊரக வளர்ச்சித்துறை தனியாக இருக்குது, ஊரக நகர்ப்புற வளர்ச்சித்துறை தனியாக இருக்குல்ல, ரெண்டையும் ஒன்றாக்கி உள்ளாட்சின்னு ஆக்கி துணை முதல்வர் கையில் கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், நகர வளர்ச்சித்துறை. ஆமாம். ஓ சரி சரி.
ஏற்கனவே நம்ம முதல்வர் அவர் பார்த்துருந்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் ஃபஸ்ட் டைம் வந்தப்போ அவர் இருந்தார்ல, துணை முதல்வர் இது வச்சுருந்தார்.
அவர் துணை முதல்வராக இருக்கும்போது இந்த இலாக்கா தான் வச்சிருந்தார்.
ஸோ இந்த முறை அவருக்கு வாய்ப்பு அதிகம், udhayanidhiக்கு உள்ளாட்சித்துறையை கொடுத்துடலான்னு இருக்காங்க.
ம்
அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு சீனியர் அமைச்சர்களுக்கு இலாக்காக்கள் இல்லாமல் மாறும், அவங்களுக்கு வேற ஏதாவது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், இலாக்கா மாறும். ம் இருக்கு.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மதுரை மூர்த்தி மேலே சில அதிருப்தி இருக்குது, அதனால் பத்திரப்பதிவை வந்து ஐபிக்கு தர்றதுக்கு வாய்ப்பு.
ம் ம் ம்
அப்படி பார்த்தீங்கன்னா நேரு அவர்களுக்கு ஏதாவது என்ன சீனியர் அவர், அவருக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
ம்
ஸோ இது சம்மந்தமாக தான் நிறையா டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு வீக், அதாவது ஜூலை ஃபஸ்ட் வீக் முடிச்சு செகண்ட் வீக்கில் ஆட்சி, அதாவது சில விஷயங்கள்லாம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலில் நிறைய மாற்றங்கள் இருக்கும்.
மாற்றம்
அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறாங்க, கரெக்டாக நம்ம இடைத்தேர்தல் முடிஞ்ச கையோட ஐஏஎஸ் ஐபிஎஸ் சான்சஸ் நிறையா இருக்கும், பெரிய மாற்றம் இருக்கும்னு சொல்கிறாங்க.
பெரிய மாற்றம் இருக்குங்கிறாங்க. ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ஒரு இந்த கள்ள kallakurichi விஷயங்களில் வந்து ரொம்ப ஒரு அலட்சியத்தில் வந்து
சாராயம் அலட்சியம், அலட்சியம், அதிகாரிகளுடைய அலட்சியம் தான் அதுல பெரிய.
முதல்வர் பயங்கர அப்செட்.
ஆமா.
காரணம் என்னன்னா, நாற்பதுக்கு நாற்பதுல ஒரு பெரிய பூரிப்பில் இருந்தவர் கொண்டாட முடியல, அவரால் ஒரு சங்கடம் ஆயிடுச்சு.
ம். அந்த வெற்றியை கூட கொண்டாட முடியாத அளவுக்கு ஆக்கிவிட்டாங்க.
ஸோ நிறைய மாற்றங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு அவர்.
ஆமா.
அது வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி Annamalai அவர் போகிறதுனால தான் கண்டிப்பாக Tamilisaiக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
என்ன செய்ய, ஒருவேளை படிக்க தான் போகிறாரா, இல்லை ஏற்கனவே கட்சியில் உள்ள ஏகப்பட்ட பஞ்சாயத்தை நம்ம தலையில் எடுத்து பேசாமல் போய் ரெஸ்ட் எடுக்க போகிறாரானுங்கிறது அதுக்கான
தெரியல. இல்ல, அவரு லேஸ்ல போக மாட்டாரு. அவர் வந்து இதுல வந்து இருபத்தாறு தான்.
இல்லை அவரோட எய்ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆமாம்,
ஸோ அவர் இதுல வந்து ஒரு டேஸ்ட் கண்டுட்டாரு, அதனால இனிமே போக மாட்டார்.
இல்லைப்பா உங்களுக்கு இன்னும் இல்லை இன்னும் ஒரு விஷயம் இருக்குது உங்களுக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் அக்டோபர் லாஸ்ட்டு நவம்பரில் மூணு மாநில தேர்தல் முக்கியம் BJP க்கு.
ம் ஆமாம்,
அதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா வந்து ஏற்கனவே அவங்க கையை விட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்குது.
ம் முக்கியமானது இருக்கு. ஆமாம்,
ஸோ அதனால் அவங்க மகாராஷ்டிராவை கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால Tamilnadu அரசியலில் இப்போதைக்கு அவங்க ஒத்தி வைப்பாங்க.
இப்போதைக்கு ஒன்றும் இல்லை.
அவங்க டிசம்பருக்கு அப்புறம் பார்த்துக்கலான்னு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
அதனால Annamalai க்கு இப்போ அவங்க சொல்ல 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 ஒரு வேலை பார்ப்பாரு.
ஆமாம் ஆமாம்.
அதனால ஒன்றும் வாய்ப்பு இல்லை.
ம் ம்
அதனால ஜனவரியில தான் நமக்கு வேலை. அதனால இந்த ஒரு மூணு நாலு மாசத்துல நம்மளும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சிக்கிட்டு அவர் ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அவர் அதிகமாக
ஆனால் ரெக்கார்டாக இன்னும் அவர் வந்து சொல்லலை.
சொல்லு.
காரணம் என்ன சொன்னாங்கன்னா, எப்படியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூகே எம்பசியில் அவர் விசாவுக்கு போய் ஆகணும்.
ம் ம்
அதில் இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னையில் இருந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை, பெங்களூரில் கூட படிக்கலாமா.
ஓ
பெங்களூரில் போனால் வெளியே தெரியாது, பெரிய விஷயம், மீடியா கிட்ட பெருசாக வராது.
ம் இப்போ Annamalai யுடைய சுற்றுப்பயண திட்டம் எப்பந்தான் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாங்க? அறிவிப்பாங்களா இல்லை இது பர்சனல் மேட்டர்ன்னு?
இல்லை இல்லை எப்படின்னாலும் நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய பர்சனல், அதனால சொல்லணும்னு அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
ஆனாலுமே உங்களுக்கு வந்து Vikravandi தேர்தல் அது முடிஞ்ச உடனே, அதாவது பிரச்சாரங்கள் அப்புறம் வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே இந்த விஷயம், அதாவது Annamalai யுடைய ப்ரோக்ராமும் அடுத்தது udhayanidhiயுடைய துணை முதல்வர் பற்றிய தகவலும் கண்டிப்பாக வெளியே வந்துடும்.
ம் வெளியே வரத்தான் போகுது.
அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை.
இல்லை.
பார்ப்போம். நன்றி, வணக்கம்.